நம்மளுக்கு என்ன ராசி மாமா? ராசி என்றால் ராசி, நல்ல சாதியில பிறந்திருக்குமே, அதை பத்தி யோசி.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
பயப்படுற ஜாதியில நான் பிறக்கலடா. ஒரு காலத்துல எங்களை பார்த்து பயந்தவங்க நீங்க.
லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு.
இன்னைக்கு எங்களையே அருவா தூக்கி மிரட்டுற அளவுக்கு வந்துட்டீங்களா?
செஞ்ச தப்பு என்னது தெரியுமா? என்னது தப்பு செஞ்சோம் தெரியுமா? நாங்க உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
மாவட்டத்துக்கு புலித்தேவர் மாவட்டம் பேர் வைக்கணும்னு நான் சொல்லிக் கொடுறேன்.
தம்பி யாரு சனத்தவக்களை திருப்பி போட்டா மாதிரியே இருக்கான்.
பொங்கல் குமார்.
தென்மலைக்கு நான் தான் சேர்மேன்.
இந்த ஆள் அனுப்புற வேலையும் அருவா எடுக்கிற சொல்லியும் இதோட விட்டு.
நீங்க சரியா இப்ப எரிக்கடா. டேய் இப்ப எரி, இப்ப எரிக்க.
எடுக்கிறது மட்டும்தான் நீயா இருப்ப, அறுக்கிறது நானா இருப்பேன்.
லோகேஷ் முத்திரையரை கைது செய்தால் தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு.
ஏய், என்னடாப்பா வாய்ஸ் உனக்கு?
என்ன?
நிகழ்ச்சியை சதா நாடார்னு போடுறதுக்கு உங்களுக்கு திராணி இல்ல.
அண்ணனை எவனாவது அடிக்க வந்தா அவன் கையெடுக்கிற முதல் ஆள் நானு. நான் முன்னாடி போகாம வேற யாரா போவா?
காமராஜரை பத்தி எந்த அளவுக்கு தெரியணுங்கிறது எங்களுக்கு தெரியும்.
ஆரம்பிக்கலாங்களா?
பெரியாருக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல திருக்குறளுக்கு மாநாடு நடத்தின யாராவது ஒருத்தரை காட்டுற தெம்பும் திராணி உங்ககிட்ட இருக்கா?
ருக்கோ ஜரா.